வரப்போற ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு தனி வேட்பாளரை களமிறக்கிறது என்ற தீர்மானத்தை நேற்று அறிவிச்சிருந்தது. ஆனால் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதுக்கு பின்னால ஏதாவது உள்நோக்கம் இருக்க முடியுமா என்ற சந்தேகம் இன்றைக்கு அரசியல் அரங்கில் பேசப்படுற மிக முக்கியமான விஷயமா மாறியிருக்கு. வெளிப்படையா பொது வழியில ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கிடையாது, அவரை எதிர்க்கிறோம் என்ற மாதிரியான கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன வெளிப்படுத்தினாலும் கூட ஒரு மறைமுகமான ஆதரவு அவருக்கு பெற்றுக் கொடுத்து பிரதமர் பதவியை எடுத்துக்கொள்றதுதான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய உள்நோக்கமா என்ற கேள்வி இன்றைக்கு அரசியல் அரங்கில் மிக முக்கியமான விஷயமா பேசப்பட்டு வருது. உண்மையிலேயே பொதுஜன பெரமுன இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுத்ததுக்கான காரணம் என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற விஷயங்கள் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் இதுவரைக்கும் சில வேட்பாளர்கள் களமிறங்கிறதா பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தீர்மானம் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த கட்சியினுடைய தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில அவருடைய விஜயராம இல்லத்துல கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தியாலங்களுக்கும் அதிகமா அரசியல் குழு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இதுல எழுபத்தி இரண்டு பேர் கலந்து கொண்டதா சொல்லப்படுது. ரெண்டு விஷயங்கள் சம்பந்தமா வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. ஒரு தரப்பு சொல்லியிருக்கிறாங்க ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த தேர்தலில் நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்ற விஷயத்தை. இன்னும் ஒரு தரப்பு சொல்லியிருக்கிறாங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய கட்சி சின்னத்துல அந்த கட்சியினுடைய சின்னம் வாக்குச்சீட்டுல பொறிக்கப்பட வேண்டியிருக்கு, எங்களால் வந்து ரணில் விக்ரமசிங்கவினுடைய சில நடவடிக்கைகளோட ஒத்துப்போக முடியாது, இதனால ஒரு தனி வேட்பாளரை நாங்கள் களமிறக்குவோம் என்ற ரெண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு இதுக்காக ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அறுபத்தி ஒரு பேர் அந்த யோசனைக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்கிறாங்க. அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தங்களுடைய கட்சி சின்னத்துல ஒரு தனி வேட்பாளரை களமிறக்கிறது என்ற தீர்மானத்துக்கு அறுபத்தி ஒரு பேர் ஆதரவா வாக்களிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பதினோரு பேர் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்கன்ற தகவல் இன்றைக்கு வெளியாகி இருந்தது. இதுல மிக முக்கியமான சில நபர்களும் எதிராக வாக்களிச்சிருக்கிறத கவனிக்க வேண்டியிருக்கு. குறிப்பா மஹிந்தானந்த அலுத்கமகே, பந்துல குணவர்தன, காஞ்சன விஜயசேகர, பிரசன்ன ரணதுங்க, எஸ் வி திசாநாயக்க இந்த மாதிரியான மிக முக்கியமான நபர்கள், மஹிந்த ராஜபக்சவுக்கு மிக மிக நெருக்கமான நபர்கள் கூட ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்கிறது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லியே பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டதுக்கு பிறகு கட்சியினுடைய தீர்மானத்துக்கு எதிராக யாராவது செயற்படுவாங்களா இருந்தா, இல்லாட்டி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவா செயற்படுறதுக்கு யாராவது முன்வர்ற பட்சத்தில் அவங்க மேல ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றது சம்பந்தமான தீர்மானமும் கட்சியினுடைய அரசியல் குழுவால நேற்று எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ரெண்டு மிக முக்கியமான தீர்மானங்களை தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நேற்று எடுத்திருக்கு. இந்த கூட்டத்துல கலந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்லி அதுக்கு ஆதரவா வாக்களிச்ச சில உறுப்பினர்கள் நேற்று கூட்டம் நடந்ததுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கவை தனிய சந்திச்சு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறதா சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. இப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளரா யாரை களமிறக்கும் என்ற மிக முக்கியமான கேள்வி பலர் மத்தியிலையும் இருக்கு. கட்சி சார்பான ஒருத்தர் இல்லாட்டி கட்சியினுடைய உறுப்பினர் என்று சொல்லி சொல்லாம நேற்று கூட்டம் நடந்ததுக்கு பிறகு நாமல் ராஜபக்சவா இருக்கலாம், இல்லாட்டி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசமா இருக்கலாம், திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம் கட்சியினுடைய சின்னத்துல ஒரு வேட்பாளரை நாங்க களமிறக்குவோம் என்றதுதான். கட்சியினுடைய சின்னத்துல என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல தம்மிக்க பெரேரா அந்த வேட்பாளராக களமிறக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு அந்த தீர்மானம் அறிவிக்கப்படலாம் என்ற தகவல்கள் இப்ப கசிஞ்சிருக்கு. தம்மிக்க பெரேராவுக்கு தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இப்ப ஆதரவு கொடுக்க இருக்கு. உண்மையிலேயே தம்மிக்க பெரேராவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால வெற்றி அடைய வைக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம், கேள்வி கூட உருவாகி இருக்கு. அவரை வெற்றி அடைய வைக்கிறதுக்காகத்தான் அவருக்கான ஆதரவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கொடுக்குதா என்ற கேள்வியும் கூட இருக்கு. ஆனா மற்ற பக்கம் இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்கள் பற்றி பார்க்கிற நேரத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுறதுக்கு முதல்ல பாராளுமன்ற தேர்தல் தான் நடத்தப்படணும் என்ற விஷயத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்கனவே பல சந்தர்ப்பங்கள்ல சுட்டி காட்டியிருந்தது. பசில் ராஜபக்சவா இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், இவங்க எல்லாருமே கடந்த நாட்கள்ல திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா பாராளுமன்ற தேர்தல் முதல்ல நடத்தப்படணும் என்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு அந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார் என்ற தகவலும் பேசப்பட்டு வருது. பாராளுமன்றம் கலைக்கப்படும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல்ல பாராளுமன்ற தேர்தலை நடத்துறதுக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியை ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ச தரப்புக்கு கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படல. இதனால பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தர்கள் கோபம் அடைஞ்சிருக்கிறாங்க என்ற தகவல் ஒரு பக்கம் வெளியாகி இருந்தது. இதை எந்த அளவுக்கு நம்ப முடியும் என்றது தெரியாது. என்னன்னு சொன்னா ராஜபக்சக்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில இருக்கிற உறவு, நட்பு பற்றி எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வரப்போற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஜனாதிபதி ஆசையை நிறைவேற்றுறதுக்கு சிறுபான்மை மக்களுடைய எண்ணிக்கையில சிறுபான்மையினர் இருக்கிற தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குன்றது மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா அதிகமான வேட்பாளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குறாங்க. அதுலயும் குறிப்பா மிக முக்கியமான நபர்கள் இப்ப ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, விஜயதாச ராஜபக்ச, இப்ப தம்மிக்க பெரேரா, அதுக்கு பிறகு சரத் பொன்சேகா, இந்த மாதிரியான நபர்கள் களமிறங்குற நேரத்துல வாக்குகள் சிதறடிக்கப்படுறதுக்கான ஒரு சூழல் கட்டாயம் உருவாக முடியும். அப்ப தமிழ் மக்களுடைய வாக்குகள் இந்த சந்தர்ப்பத்துல வந்து ஜனாதிபதியை தீர்மானிக்கிறதுல மிக முக்கியமான ஒரு செல்வாக்கு செலுத்தும். அப்ப ஜனாதிபதி வேட்பாளரா களமிறங்கி இருக்கிற ரணில் விக்ரமசிங்க இந்த சிறுபான்மை மக்களுடைய எண்ணிக்கையில சிறுபான்மை மக்களா இருக்கிற தமிழ் பேச மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்றதா இருந்தா ராஜபக்ச தரப்புகளோட அவர் கைகோர்க்க முடியாது. ராஜபக்ச தரப்போட சேர்ந்து ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலை சந்திப்பாரா இருந்தா அவருக்கு சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் குறைவடையும். அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையா கூட இதை பார்க்க முடியும். என்னன்னு சொன்னா, தம்மிக்க பெரேரா சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி அடைவாரா இருந்தா பிரதமர் பதவி அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு கிடைக்கும், அதாவது நாமல் ராஜபக்சவுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல பொது வழியில எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கொண்டு மறைமுகமான ஒரு ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுத்து ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் வெற்றி அடைகிற பட்சத்திலையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு பிரதமர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். இதுக்கு பின்னால் இருக்கிற சதி இதுதான், உள்நோக்கம் இதுதான் என்ற மாதிரியான ஒரு நியாயமான சந்தேகம் இன்றைக்கு எல்லார் மத்தியிலையும் இருக்கு. ஆனா என்ன நடக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதே நேரம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வாக்குகள் சிதறடிக்கப்படுறதுக்கான ஒரு சூழல் கட்டாயம் உருவாகும். வழமையா ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் போது பொதுவா ஏற்படுற சந்தேகம், முன்வைக்கப்படுற கேள்வி இதுதான். எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொள்ளாட்டி அடுத்தது என்ன நடக்கும், ஜனாதிபதி எப்படி தீர்மானிக்கப்படுவார் என்ற விஷயம் பேசப்படும் இந்த தேர்தல் காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். இதை எல்லாரும் விளங்கிக் கொள்ற மாதிரி எளிமையா சொல்றதா இருந்தா, இலங்கையில ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி அடைகிறதா இருந்தா ஒரு வேட்பாளர் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை எந்த ஒரு வேட்பாளரும் பெற்றுக்கொள்ளாத பட்சத்துல முதல் ரெண்டு இடங்களை பெற்றுக்கொள்ற வேட்பாளர்கள், போட்டியாளர்கள் அடுத்த கட்ட போட்டிக்கு தெரிவு செய்யப்படுவாங்க. குறிப்பா வாக்களிப்பு விதம் சம்பந்தமாகவும் பலருக்கும் சில நேரங்களில் சந்தேகம் இருக்க முடியும். என்னன்னு சொன்னா, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி தேர்தலில் எல்லாரும் பழகி இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யாருக்கு வாக்களிக்க விரும்புறாங்களோ அவரோட பெயருக்கு எதிரே இருக்கிற பெட்டிக்குள்ள புள்ளடியிடுவாங்க. இதுதான் பெரும்பாலும் எல்லாரும் கடைபிடிக்கிற ஒரு நடைமுறை, சாதாரணமான ஒரு வழக்கம். ஆனா இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு முறையை பொறுத்த வரைக்கும் மூன்று பேருக்கு நாங்க வாக்களிக்க முடியும். ஒரு முதல் வேட்பாளருக்கு நாங்க எங்களுடைய முதல் தெரிவு யாரோ அவரோட பேருக்கு எதிரே இருக்கக்கூடிய பெட்டிக்குள்ள நாங்க இலக்கம் ஒன்று என்று சொல்லி குறிப்பிட முடியும். அது மாதிரி ரெண்டாவது விருப்பு வாக்கையும் பதிவு செய்ய முடியும். எங்களுடைய ரெண்டாவது தெரிவு யாரோ அவருக்கு எதிரே இருக்கக்கூடிய பெட்டிக்குள்ள ரெண்டு என்று சொல்லி குறிப்பிட முடியும். இதே மாதிரி மூன்றாவது விருப்பு வாக்கையும் அளிக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகிற பட்சத்துல மூன்றாவது இடத்தை பெற்றுக்கொண்ட போட்டியாளருடைய வாக்குச்சீட்டுகள் தான் ஜனாதிபதியை தீர்மானிக்கும். அந்த மூன்றாவது இடத்தை பெற்றுக்கொண்டவருடைய வாக்குச்சீட்டுகள் திரும்ப எண்ணப்படும். அதுல முதன்மையான தெரிவு அந்த நபரா இருப்பார். அதுக்கு பிறகு ரெண்டு தெரிவுகள் வாக்காளர்களுக்கு இருந்திருக்கும். அது ஏ என்ற நபருக்கு கொடுக்கப்பட்ட விருப்பு வாக்கா இருக்க முடியும், இல்லாட்டி பி என்ற நபருக்கு கொடுக்கப்பட்ட விருப்பு வாக்கா இருக்க முடியும். அந்த மூன்றாவது நபருடைய வாக்குச்சீட்டுல விருப்பு வாக்கு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ, ஏ என்ற நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா அந்த வாக்குச்சீட்டு அவருடைய பட்டியல போடப்படும். பி என்ற நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா அவருடைய பட்டியல அந்த வாக்குச்சீட்டு போடப்படும். இதுல அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொள்ற நபர் ஜனாதிபதியா அறிவிக்கப்படுவார். சில நேரங்கள்ல இதுலயும் ரெண்டு பேருக்கும் இடையில போட்டி நிலவுமா இருந்தா, சமநிலையில் இருக்குமா இருந்தா, ஒரே எண்ணிக்கையிலான வாக்குகளை ரெண்டு வேட்பாளர்களும் பெற்றுக்கொள்ற பட்சத்துல துண்டுச்சீட்டு குலுக்கப்பட்டு அதிர்ஷ்டசாலி ஜனாதிபதி யாருன்றது தெரிவு செய்யப்படும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த தேர்தல் உருவாகுமா இல்லையான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு.
என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.